ஊடகவியலாளர் கீத் நொயார் கடத்தப்பட்ட தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து மேலும் 2 சந்தேக நபர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நவகத்தேகம மற்றும் எலியாபத்துவ பகுதிகளில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 42 மற்றும் 46 வயதுடைய இவர்கள் இருவரும் இராணுவ புலனாய்வு பிரிவில் கடமையாற்றி ஓய்வு பெற்ற சிப்பாய்கள் ஆவர். சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. நினைவிருக்கின்றதா கீத் நோயா கடத்தல் சம்பவம்? The nation பத்திரிகையின் ஊடகவியலாளர் கீத் நோயா 2008 மே மாதம் 22ஆம் தேதி இரவு வேனில் கடத்தப்பட்டார். தெஹிவளை வைத்தியா வீதியில் வைத்தே அவர் கடத்தப்பட்டிருந்தார். 2008ஆம் ஆண்டில் கீத் நோயா the nation பத்திரிகையின் பிரதி ஆசிரியராக இருந்தபோது அரசாங்கம் மற்றும் இராணுவத்தின் பிழைகளை சென்பத்து என்ற புனை பெயரில் தொடர் கட்டுரைகளை வெளியிட்டிருந்தார். அப்போதைய பாதுகாப்பு அமைச்சு, அமைச்சின் செயலாளர், இராணுவம் மற்றும் போலீசின் பிழைகள் தொடர்பில் சுட்டிக்காட்டியதாக கீத் நோயா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கட்டுரைகள் வெளியானதை அடுத்து தாம் கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது இராணுவ ஜீப் தம்மை பின்தொடர்வதை உணர்ந்ததாக அவர் கூறியிருந்தார். பின்னர் அன்றிரவு, அதாவது 2008ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி ஊடக நண்பர்களுடன் இரவு உணவினை சாப்பிட்ட பின்னர் வீட்டிற்கு அருகில் வந்த போது வெள்ளை வேனில் வந்த ஆயுதமேந்திய கும்பல் உள்ளே நுழைந்து அவரது கண்களை கட்டி கடத்திச் சென்றது. தனது கணவரின் வாகனம் வீட்டின் அருகே வந்துள்ள போதிலும் அவர் அதில் இல்லாததாலும் வாகனத்தின் என்ஜின் நிறுத்தப்படாதிருந்ததாலும் பதற்றமடைந்த கீத் நோயாரின் மனைவி கீத் நோயாருடன் இரவு உணவு சாப்பிட்ட ஊடக நண்பர்களை தொடர்பு கொண்டு சம்பவத்தை கூறியிருந்தார். கீத்தின் கடத்தல் சம்பவத்தினால் பதற்றமடைந்த அவரது ஊடக நண்பர்கள் அப்போதைய அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சரை தொடர்பு கொண்டு சம்பவம் தொடர்பில் அவருக்கு தெரிவித்த பின்னர் சம்பந்தப்பட்ட அமைச்சர் அப்போது நாட்டின் பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருந்த உயர் அரசியல்வாதி மற்றும் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். இதற்கிடையே கீத் நோயா கடுமையாக சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டார் என்பது பின்னர் தெரிய வந்தது. ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தமது ஆடைகளை கழற்றி தொங்கிவிடப்பட்டதாகவும் பின்னர் தாக்கப்பட்டதாகவும் கீத் நோயாரின் வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊடக நண்பர்களின் தலையீடுகள் மற்றும் அரசியல்வாதிகள் மேற்கொண்ட தொலைபேசி அழைப்பின் காரணமாக கீத் நோயார் தெஹிவளை பிரதேசத்தில் மீண்டும் கைவிடப்பட்டார். கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற பின்னர் உயிர் பாதுகாப்பிற்காக கீத் நோயார் வெளிநாடு சென்றார்.